June மாதத்தின் முதல் நாளான தங்கம் விலை குறைந்த நிலையில் இன்று மீண்டும் விலை குறைந்துள்ளது. நேற்று தங்கம் விலையில் மாற்றமின்றி விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று விலை குறைந்துள்ளது. அதன்படி இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராம் ஒன்றுக்கு 44 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 6666 ரூபாய்க்கும், சவரன் ஒன்றுக்கு 352 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,328 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதே போன்று 18 கேரட் தங்கம் விலை கிராம் ஒன்றுக்கு 36 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 5460 ரூபாய்க்கும், ஒரு சவரனுக்கு 288 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 43,680 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராம் ஒன்றுக்கு 70 காசுகள் குறைந்து ஒரு கிராம் 97 ரூபாய் 30 காசுகளுக்கும், ஒரு கிலோ வெள்ளியோட விலை 97,300 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றன.